Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் எங்கே பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அறிவை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பார்கள், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். வயிற்றை எளிதில் நிரப்பிவிடலாம், ஆனால் கண்ணையும் மனதையும் திருப்தி செய்வது மிகவும் கடினம். நேசிக்கும் ஒருவர் குறுஞ்செய்தி அனுப்பவில்லை, அலைபேசியில் அழைக்கவில்லை, பேசவில்லை, பார்க்கவில்லை என்று எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டாலே நாம் எதிலும் ஏமாற்றமில்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு தோன்றினால் நம்மிடம் வரட்டும், இல்லையேல் விட்டு விடுங்கள். உங்களை போன்ற இதயம் கிடைக்க அவர்கள் கொடுத்து வைக்கவில்லை. பிறந்தேன் எதுவும் இல்லாமல், அலைந்தேன் எல்லாம் வேண்டுமென்று, அறிந்தேன் எதுவும் நிரந்தரமில்லை என்று, உணர்ந்தேன் உயிரும் சொந்தமில்லை என்று, கடந்தேன் நொடி மட்டும் சொந்தம் என்று, புரிந்தேன் இதுதான் வாழ்க்கை என்று. உண்மையான அன்பு உன்னிடம் இருந்தால் உன்னை விட்டு விலகி செல்பவரே நஷ்டசாலி. அவரே அதிகம் கவலைப்பட வேண்டும், நீ அல்ல. சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் உறவை விட உன் சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பே என்றும் உண்மையானது. அது நமக்கு ஒன்றுனா துடிக்கும் இதயம். ஆசைகளெல்லாம் கனவாகவே போகும்போதுதான் தெரிகிறது ஆசைப்படக்கூட நமக்கு தகுதி இல்லை என்று. சில இடங்களில் சில சூழ்நிலைகளில் நம்மை பற்றி கருத்து வேறுபாடு, கிண்டல்கள் அல்லது குறைகளை முன்வைத்தால் அமைதியாக ஒரு சிரிப்புடன் விலகிவிட்டாலே காலச் சிறந்தது. சமயத்துக்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்திற்கு ஒரு நடிப்பு நடிப்பவர்களிடம் சவகாசம் வைத்து கொண்டால் எல்லாம் சங்கடத்தில்தான் போய் முடியும். அன்பிருக்கும் இடத்தில் கவலைகளை மறைத்து சிரித்தாலும் தெரிந்துவிடும். அன்பில்லாத இடத்தில் உண்மையாகவே அழுதாலும் நடிப்பாகத்தான் தெரியும். உரிமைகள் ஊமையாகின்ற போது உறவுகள் உணர்வுகளற்று போகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.